அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற தக் லைஃப் படத்தோட விமர்சனம். தக் லைஃப் ஏகப்பட்ட எதிர்ப்புகள் எதிர்பார்ப்புகளோட வந்திருக்கிற படம் தான் தக் லைஃப். ஏன் எதிர்ப்புகள் அப்படின்னா, இந்த கர்நாடக உயர்நீதிமன்றம் உட்பட கர்நாடகாவே இந்த படத்துக்கு வந்து அப்படி ஒரு எதிர்ப்பை கமல் பேசின பேச்சுக்கு, அவர் சாதாரணமாக பேசினார், அதை வந்து பெருசாக ஆக்கி பெரிய லெவலில் இதுக்கு உங்கள்கிட்ட வந்து தமிழ்லேருந்து தான் கன்னடம் பிறந்ததுங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா, அது இருக்கா, எந்த இதில் வச்சு பேசுகிறீங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம்லாம் கூக்குரலிட்டு இருந்தாங்க. ஒரு மாதிரி மன்னிப்பு கேட்டாதான் அப்படின்னாங்க. இவரும் கேட்கல, அவங்களும் ரிலீஸ் பண்ணல. அது ஒரு பக்கம். இந்த சூழலில் தக் லைஃப் கர்நாடகா தவிர்த்து உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகியிருக்குது. அப்படிப்பட்ட இந்த தக் லைஃப் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே கமல் மணிரத்னம் கூட்டணி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், 35 வருஷத்துக்கு அப்புறம் இணைஞ்சிருக்கிறாங்க. 30 வருஷத்துக்கு மேலே இருக்கும் இணைஞ்சிருக்கிறாங்க நாயகன் படத்துக்கு அப்புறம் அப்படின்னா பயங்கர எதிர்பார்ப்பு எல்லாருக்கும். அது இல்லாமல் கூடுதல் போனஸாக சிம்பு, ஜூஜு ஜார்ஜ், இன்னும் நாசர், பல பேர் இதில் இந்த படத்தில் இருக்கிறாங்க. Trisha, அபிராமி எல்லோரும் இருக்காங்க அப்படின்னோடனே எதிர்பார்ப்பு கூடிடுச்சு. என்ன கதை? சின்ன வயசில் சிம்புவை தத்தெடுத்து வளர்க்குறாரு கமல். தத்தெடுத்து மீன்ஸ் தான் அட்டாக் பண்ண போன இடத்துல போலீஸுக்கும் தனக்கும் நடந்த வாரில், தன் டீமுக்கு இடையில் நடந்த வாரில் பேப்பர் போடுறவரோட பையன்தான் சிம்பு. அவருடைய தங்கையோட சின்ன பசங்க இதுங்களும் பேப்பர் போடுது. அவங்க அப்பா அவரும் பேப்பர் போடுறாரு. அவர் எதிர்பாராமல் துப்பாக்கி குண்டுக்கு இரையாக அந்த குழந்தைய தூக்கிட்டு கமல் தப்பிக்க நினைக்கிறாரு. அந்த குழந்தையால் கமல் தப்பிக்கிறாரு. ஏன்னா இவருக்கு மண்டைக்கு நேராக ஒருத்தன் துப்பாக்கி எடுத்து வந்துடுறான். அங்கே வந்து இந்த குழந்தையே கவசமாக பயன்படுத்தி கமல் எஸ்கேப் ஆகுறாரு. அதனால் அன்று முதல் வந்து சிம்பு வந்து நீ தாண்டா என் புள்ள, என்னோட கவசம் அப்படின்னு சொல்லி வளர்க்குறாரு கமல். புள்ள மாதிரி வளர்த்த சிம்பு ஒரு கட்டத்தில் கமலை எதிர்க்கிறாரு. அதுவும் கமலோட அண்ணன் நாசர், இன்னும் டீமில் உள்ளவங்களெல்லாம் ஜோஜு ஜார்ஜு, பக்ஸு இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு எதிர்க்கிறாரு. எதிர்க்கிறது மட்டும் இல்லை, கமல் வந்து மனைவியின் வேண்டுதலுக்காக நேபாள் போயிருக்கிறப்ப தீர்த்தும் கட்டிடுறாங்க. தீர்த்து கட்டிட்டாங்களா? ஆமாங்க, தீர்த்து கட்டின மாதிரி நினச்சிக்கிட்டு திரும்பி வந்துடுறாங்க. அங்கேருந்து 2 ஆண்டுகள் கழித்து உயிர் பிழைத்து அங்கே உள்ள புத்த தலாய்லாம் புத்த பிட்சுக்களால் வந்து காவந்து பண்ணப்பட்டு குண்டடிப்பட்டு பனி மலையில் விழுந்ததுனால உயிர் பிழைச்சிடுறாரு. பனி புயல் வீசுது, அதெல்லாம் தப்பிச்சு 2 வருஷம் அங்கே அவங்களோட ட்ரீட்மெண்ட்டில் இருந்துட்டு ஊரை பார்க்க திரும்பி வராரு. வந்த இடத்துல வந்தவர் சும்மா இருப்பாரா? தேடி பிடிச்சி சிம்பு, நாசர், பக்ஸு, ஜோஜு ஜார்ஜ் இவங்களெல்லாம் பழி வாங்குறாரு. இதுதான் அந்த படத்தோட கதையும் களமும். பழி வாங்குறவர் இறுதியில் சிம்புக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதி, உன் தங்கையை என்னைக்கா இருந்தாலும் உன்னோட சேர்த்து வைப்பேன்னு, அதை செஞ்சாரா இல்லையா? இவர் இறந்து திரும்பி வந்தார், கிளைமாக்ஸில் என்ன ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்ல நினைத்து அதில் பாதி வித்தியாசமாகவும் இந்த மாதிரி செத்துப்போன ஹீரோ திரும்பி வர்றது நம்ம தமிழ் சினிமாக்களில் ஏற்கனவே ஒரு சில படங்களில் பார்த்துருக்குறோம். இதில் ஒரு வித்தியாசமாக காட்மண்டு போயிட்டு அங்கேருந்து வராரு கமல். இங்கே வந்த பிறகு இவங்களெல்லாம் பழி வாங்குறாரு. தான் உயிருக்கு உயிராக நேசித்த மனைவி, உள்ளத்துக்குள்ளாரையே வச்சுருந்த துணைவி, ஆமாம் கிட்டத்தட்ட துணைவி மாதிரி தான் த்ரிஷா. பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மனைவி வந்து அபிராமி, த்ரிஷா வந்து மும்பையில் ஒரு விபச்சார விடுதியிலேருந்து இவரால் காப்பாற்றப்பட்டு கூட அழைத்து வரப்பட்டவர். இப்படிப்பட்ட த்ரிஷா மேலே சிம்புக்கும் ஒரு பார்வை இருக்குது. அந்த பார்வை இந்த அளவுக்கு பதபதப்பு ஏற்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் திக் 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 உள்ளத்தோட தக் லைஃப்பை பார்க்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஒன்றுன்னா, கதையை நீட்டி முழக்கி சொன்னதெல்லாம் 3 மணி நேரம் கிட்டத்தட்ட. நம்ம கொஞ்சம் 2.75 மணி நேரத்துக்கு மேலே வச்சுக்கோங்களேன். ஒரு மாதிரி இன்னும் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் பிரம்மாண்டமான காட்சிகள், காட்சிப்படுத்தல்கள் வந்து ரசிகர்களை படுத்தலை. ஆனால் இதெல்லாம் எதுக்கு, இவங்க எப்படி கேங்ஸ்டர்ஸ் ஆனாங்க, என்ன தொழில் பண்ணுறாங்க, எந்த தொழில் ஆட்கள் எல்லாம் பிளாக்மெயில் பண்ணி பணம் பறிக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரியல. அது இல்லாமல் நாசரோட பொண்ணு இறந்ததுக்கு காரணம் கமல் தான் நாசர் நினச்சிக்கிறதும், ஜெயிலுக்கு அந்த பொண்ணுக்காக அந்த பொண்ணை வந்து ப்ரெக்னன்சி ஆக்கி விட்டு ஜாலியாக தெரிஞ்ச பெரிய அரசியல் கம் தாதா பிரபலத்தோட பையனை அவங்க அப்பாவுக்கு எதுக்கே தீர்த்து கட்டிட்டு ஜெயிலுக்கு கமல் போகிறதும், போகிறப்ப பொறுப்பை தான் கையில் கொடுக்கலன்னு ஒரு சொந்த அண்ணன் நாசர் வந்து கமலை வந்து போட்டுத்தள்ள துடிப்பதெல்லாம் கொஞ்சம் நம்ப முடியாத ஹம்பக்கா இருக்குது. இந்த மாதிரி இடங்களை தவிர்த்துட்டு பார்த்தா தக் லைஃப். ஆக்சுவலாக தக் லைஃப்னால் எப்போதும் அந்த பரபரப்புலேயே இருக்கணும் இல்லைங்களா, அது படம் முழுக்க இருக்குது. ஆனால் அந்த காட்சிகளில் சிம்பு சில சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா வராரு போகிறாரு. ஆனால் ஃபைட் சீன்லாம் வேறு லெவலில் கமலாகட்டும் சிம்பு ஆகட்டும் கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க. கமல் சிம்பு மாதிரியே அசோக் செல்வன் அவர் வந்து போலீஸ் ஆஃபீஸராக வராரு. அவர் வந்துட்டு ரெண்டு பேர் ரெண்டு குரூப்பையும் அடிச்சுக்க விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறது தான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறாரு. டெல்லி போலீஸ் இப்படி இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சில இடங்கள் யோசிக்க வச்சுருக்கிறாங்க. போலீஸில் சிலர் அப்படி இருப்பாங்க, எல்லோரும் அப்படியேவா இருப்பாங்க அப்படின்றத யோசிக்க வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி படத்தில் நிறையும் குறையும் நிறையவே இருக்குது. ஆனால் கமல், சிம்பு இப்படி Nassar, இப்படி ஏகப்பட்ட காம்பினேஷன்ஸு. Trisha, ஜோஜு ஜார்ஜ், ஐஸ்வர்யா லக்ஷ்மி, அவங்க பார்த்திங்கன்னா அசோக் செல்வன் மனைவியாக வர்றாங்க. அவங்களுக்கு இன்னொரு ட்விஸ்ட்டு ஃப்ளாஷ்பேக்லாம் இருக்குது, அது வேறு லெவலில் இருக்குது. அபிராமி, நாசர், இப்படி எல்லோரும் இருக்கிறாங்க. ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் மணிரத்னம் தக் லைஃப்பை இன்னும் கொஞ்சம் டஃப்பான லைஃபாக பண்ணியிருந்துருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தால் ரசிகர்களுக்கு சில சீன்ஸு இருக்கையிலேயே நைஃப் இருக்கிற ஃபீலிங் இருந்திருக்காது. அதை கத்தி யாரோ கீழே வச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்திருக்காது. அப்படி பண்ணியிருந்திருக்கலாம். ஏன் அதை வந்து மணிரத்னம் பண்ணல? அவருக்கும் ரொம்ப நாளாச்சு, வயசாகிடுச்சு அப்படிங்கிறனாலயா என்னன்னு தெரில. அதே மாதிரி ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் படத்துக்கு பெருசாக கை கொடுக்கல. ஆனால் ஒளிப்பதிவும் மிரட்டி இருக்கிறாங்க. அந்த காத்மண்டு சீன்லாம் மிரட்டலாக மிரட்டலாக இருக்குது. மொத்தத்தில் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் பேனரில் மெட்ராஸ் டாக்கீஸ் தயாரிப்பில் ரெட் ஜெயண்ட் வெளியிட்டிருக்கிற இந்த படம் வந்து உண்மையாக எப்படி சொல்லணும்னா, இது கமல் படமாகவும் இல்லை, சிம்பு படமாகவும் இல்லை, மணிரத்னம் படமாகவும் இல்லை. அதுதான் அந்த படத்தோட பலமாக பலவீனமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனாலும் தக் லைஃப் சில இடங்களில் கிக்காகவும் சில இடங்களில் பக்கு பக்குன்னு இருக்குது, திக்கு திக்குன்னு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். ஆனால் கமலோட உழைப்பெல்லாம் இதில் வந்து எந்த விதத்துலையும் குறை சொல்ல முடியாதுங்க. இந்த நடிப்பு, ஒருத்தரை கொன்னுட்டு அவர் வந்து உட்காந்து ஃபீல் பண்ணுறது, அண்ணனை கொல்றப்ப அந்த இடம்லாம் கூட கொஞ்சம் அந்த சீன்ஸ்லாம் கூட இவரை அண்ணன் புரிஞ்சிக்காமல் கொல்றாரு, இவ கொல்ல நினைக்கிறாரு, கொன்னுடுறாரு. ஆனால் திரும்பி வர்றாரு கமல். வந்தவர் திரும்பி அவரை தூக்கிட்டு போய் ஒரு பாலத்தில் வச்சு அப்படியா பண்ணுவார், தூக்கி வளர்த்த அண்ணனை அப்படின்றப்போ கொஞ்சம் யோசனையாக இருக்குது. மற்றவங்கள கொல்றாரு, துரத்துறாரு, ஓகே. கிளைமாக்ஸில் சிம்பு மீது காட்டுற அந்த பச்சாதாபத்தை ஏன் நாசர் மீது கமல் காமிக்கலன்றது கேள்வியாக தோணுது. இத்தனைக்கும் சிம்பு இவருடைய கள்ளக்காதலையும் தன்னதாக்கிக்கிட்டவர், அப்படிப்பட்டவரை மன்னிக்கிறாரு. ஆனால் விதி வழியே தான் இருக்குது. அது என்ன நடந்ததுங்கிறத நீங்கள் கிளைமாக்ஸில் பாருங்கள். ஆனால் கமல் தான் கொடுத்த வாக்குறுதிப்படி, சிம்பு கொடுத்த வாக்குறுதிப்படி நடந்துக்கிட்டாரா இல்லையாங்கிறதும் கிளைமாக்ஸ் ட்விஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி தக் லைஃப் பக்கு பக்குன்னு திக்கு திக்குன்னு இருக்குது. கமல் ரசிகர்களும் சிம்பு ரசிகர்களும் எப்படி கொண்டாடுறாங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
எதுக்கு குருவி மண்டையில சிலையா கட்டி தொங்க விட்டுருக்காரு?
அவர் கொடுத்த காசையே திரும்ப கேட்க மாட்டாரு. இதுல அவர் பையனை வேலைக்கு கூப்பிட்டு அவர் சும்மா விடுவாரா?
கண்ணு, நீ அரண்மனையில் பிறக்கணும்னாலும் நீ என் ராஜபுத்திரன்.
உங்கெல்லாம் திருத்தவே முடியாதுப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.